தர்மர் ஒரு நாள் உணவருந்திக் கொண்டிருக்கிறார். அவ்வேளையில் அந்தணர் ஒருவர் அவரிடம் உதவி கோரி வந்து நிற்கிறார். உடனே அருகில் இருந்த தங்கச் செம்பினை இடது கையால் எடுத்து கொடுத்து அனுப்புகிறார். உடனே அவர் அருகில் இருந்த பெரியவர் ஒருவர், என்ன தர்மா இப்படி செய்து விட்டாய்? இடது கையால் தானம் செய்தால் தானத்தின் பலன் கிடைக்காமல் போகுமென உனக்கு தெரியாதா என்று கேட்கிறார். தர்மர் பதில் சொல்கிறார், ஐயா, நான் கொடுத்தது பலனை எதிர்பார்த்து அல்ல. நான் கையை கழுவிவிட்டு வலக்கையால் தரலாமென எண்ணி தாமதித்தால் அந்த கண நேரத்தில் மனது மாறி அதைவிட சிறிய பொருள் ஒன்றை கொடுக்குமாறு நேரிட்டு விடலாம். மனித மனம் அவ்வளவு விரைவாக மாறிவிடக்கூடியது. எனவேதான் தானமளிப்பது என முடிவெடுத்த உடனேயே அதை செய்துவிட்டேன் என்றார். பிறருக்கு உதவ வேண்டுமென முடிவெடுப்பின் அதனை எவ்வித தாமதமும் இல்லாமல் செயல்படுத்த வேண்டும். அப்போதுதான் அது காலத்தே செய்த உதவியாக அமையக்கூடும். தொழிலில் அது ஒரு செயலூக்கம் அளிக்கும் சக்தியும் ஆகும். நம்மையும் வெற்றி பாதையில் இட்டுச் செல்லும்.